கலைமான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும். உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? மான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஹாப்பியாக இருக்கீங்களா? இந்த நாளில் நம்ம ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய எல்லா சோர்வுகளில் நமக்கு ஒரு பலனாக, நம்மளுடைய எல்லா சந்தோஷங்களுக்கும் ஒரு காரணமாக நம்ம கூடவே யார் இருக்கிறாங்க? நம்ம ஏசப்பா இருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக நம்ம ஹாப்பியாக தானே குட்டீஸ் இருக்கணும். இந்த நாள்லையும் கூட ஒரு அருமையான ஒரு வசனத்தை உங்களோட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது குட்டீஸ். என்ன அப்படின்னா, யோவான் 8:12 உள்ள வசனம், நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். யோவான் 8:12 இருக்குது குட்டீஸ். கண்டிப்பாக அந்த உலகத்தில் நம்ம சந்தோஷமாக எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை தாண்டி நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு ஸ்ட்ராங்காக ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும். நம்ம அதை எதிர்பார்க்கறது உண்டு. அப்போ உண்மையிலேயே அப்படிப்பட்ட அந்த சப்போர்ட்டை நம்ம எங்கேருந்து தேடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த நாளில் நம்மளை பார்த்து கேட்குறாங்க. இப்போ நீங்களே உங்களுக்கு ஸ்கூலில் ஏதோ நீங்கள் தப்பே பண்ணலை, ஆனால் நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னு உங்கள் டீச்சர் சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் பார்த்தேன், இவங்க தப்பே பண்ணல, ரொம்ப நல்ல பிள்ளைன்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு ஆள் தேவை. அதே மாதிரி வீட்டில் உங்களுக்கும் உங்கள் அண்ணனும் இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை சரிப்படுத்தி உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பல கட்டங்களை கடந்து போகும்போதும் பெரிய பெரிய விஷயங்களை நம்ம சந்திக்கும் போதும் நமக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் நமக்கு தேவை. ஏசப்பா இந்த நாளில் என்ன சொல்கிறாங்க? நான் இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன். கண்டிப்பாக ஒளியில் நடந்தால் தான் நம்ம பயப்படுற அந்த இருள் நீங்கும். அப்போ உங்களுக்கு ஏதாவது குறித்து பயம் இருக்கா? ஏதாவது வாழ்க்கையில் போராட்டங்கள் இருக்கா? ஏதாவது பிரச்சனைக்குள்ள குறித்து நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் ஒளியாக அவரை ஏற்றுக்கோங்க. அவரை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஒளியாக ஏற்றுக்கிடும் போது நீங்கள் பயப்படுற இருள் என்ன ஆகிடும்? உங்களை விட்டு நீங்கி போயிடும். கண்டிப்பாக அப்படிப்பட்ட இருள் நீங்கி நீங்கள் அவரை பின்பற்ற ஒளியில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் சரி, என் வாழ்க்கையும் சரி, நம்ம எல்லாரோட லைஃப்பும் ரொம்ப ஹாப்பியாக நிறைவாக இருக்கும். அப்போ இந்த நாளில் எந்தெந்த இருளை குறித்து எந்தெந்த போராட்டங்களை குறித்து நீங்கள் பயந்துட்டுருக்கீங்களோ அது எல்லாத்துக்கும் அவரை நீங்கள் ஒளியாக நீங்கள் முன் வச்சு அந்த காரியத்தை நீங்கள் நடந்து போங்க. கண்டிப்பாக அந்த பயங்கள் எல்லாம் போயிடும், அந்த இருள் எல்லாம் விலகி நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. அதுக்காக நம்ம ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பன், இந்த நேரத்திலையும் இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளையும் நீக்க நீங்கள் ஒளியாக இருக்கிறீங்கிறத விசுவசிக்கிறோம். அப்படியா எங்களை உமது சித்தத்தின்படியாக வழிநடத்த உமது கரங்களில் இந்த வாழ்க்கை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.